சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் Raayan ஜூலை 26 முதல் உலகமெங்கும்.
PERIYAR MANIAMMAI Institute of Science and Technology, Thanjavur, BTech CSE.
Aachi hotel sambar மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
மகளிர் விடுதி, ஆடவர் விடுதி ரெண்டு விடுதிகள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த உள்கட்டமைப்பு வசதின்றது ரொம்ப மிக கொடுமையாக கேவலமான நிலைமையில தான் இருக்குது. தூங்குறதுக்கு இடம் இல்லை, அவசரத்துக்கு ஒதுங்குற பாத்ரூம் சரியில்லை. இதில் கொடுமையான விஷயம், பசிக்கு சாப்பிட்ற சாப்பாடு சரியில்லை. அதில் ஒரு மட்டமான அரசியல் நடக்குது. எவனா சாப்பாட்டில் அரசியல் பண்ணுற ஒரே கல்லூரி இங்கே தான் இருக்கும். சாப்பாடு சரியில்லை சார் பிரின்சிபால்ட்ட சார் சொன்னால், தம்பி அதுதான் கான்ட்ராக்ட் மெஸ் தான் இருக்கும், இஷ்டமாக தான் சாப்பிடு. இங்கே இருக்கிற நிர்வாகத்தில் இருக்கிற பேராசிரியர்களே திட்டன் பண்ணுறாங்க, உனக்கு என்ன வந்தியா படிச்சுட்டு போன்றாங்க.
ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து சாப்பாடு வந்து ரொம்ப குவாலிட்டியே இல்லாமல் கொடுக்குறாங்க. நான்வெஜ் வந்து 7 நாளில் ஒரு நாள் கூட போடாத சூழல் இருக்குது. இட்லியில் வந்து நத்தை வருது. இதுதான் இவங்க கொடுக்குற நான்வெஜ்.
மாணவர்கள் எங்கேயோ ஒரு குக்கிராமத்தில் இருந்தோம், எங்கேயோ ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்புல இருந்தோம் இங்கே வந்து படிக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து பார்க்குறப்போ இங்கே நடக்கிற ஒவ்வொரு அநியாயமும் இந்த பார்வை மாற்றுத்திறனாளி மாணவர்கள் அவங்களுக்கான குறைகளை எதாவது கேட்க போனால் அந்த இடத்துல அவங்க நாய் மாதிரி ட்ரீட் பண்ணுறது. நீ என்ன, உனக்கு என்ன, நீ இப்போ வேலையை பாரு அப்படின்னு. நம்ம கேட்க போனால் நீ இன்டர்னல் மார்க்கில் கை வச்சிருவேன், உன்னை ஹாஸ்டலில் இந்த தடவை கொடுத்துடக்கூடாது, உன்னை யார் சேர்த்தா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை வந்து கட்சியோட நிகழ்ச்சிகளுக்கு வந்து கூட்டு போகிறது. ஒரு பிரச்சனைக்கு தீர்வுன்றதே இவங்க கிட்ட இருக்காது. ஆனால் இப்படி ஸ்டூடெண்ட்ஸை மிரட்டுறது. அடுத்த வாட்டி நாங்கள் நியாயமான கோரிக்கைகள் தானே சார் கேட்குறோம்.
நீங்க யாருமா?
போறதே நியாயமான கோரிக்கைக்கு தீர்வு சொல்ல சொல்லுங்க.
ஒன்றும் தெரியாது. ஃபர்ஸ்ட் இயர் எல்லாமே ஃபர்ஸ்ட் இயர், யாருக்கும் ஒன்றும் தெரியாது.
சஸ்பெண்ட் பண்ணுவோம், தூக்குவோன்னு மிரட்டுறதுக்கு என்ன? உங்க பிள்ளைங்க சாப்பிடுவாங்களா இந்த சாப்பாடை?
ஃபேமஸான college உங்களுக்கே தெரியும், ஆல் இண்டியா லெவலில் தேர்டு, தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு. காலேஜில் எந்த குறையும் இல்லைன்னு மனசு நான் படிக்கிறதால அப்படி சொல்லிக்கலாம் மொழியை. நீங்கள் போய் அங்கே கீழே இருக்க பாத்ரூமை பாருங்கள். ஃபஸ்ட் இயருக்கும் சரி செகண்ட் இயருக்கும் சரி, எங்கெல்லாம் கிளாஸ் ரூம் இருக்கோ, எங்கெல்லாம் அப்பப்போ அவைலபிளாக இருக்கோ, நாடோடி மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ வர ஃபஸ்ட் இயருக்கு கிளாஸ் ரூமே கிடையாது.
கேட்டால் ஃபண்டு வரல ஃபண்டு வரலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மாநில கல்லூரிக்கு ஃபண்டு வரலன்னு சொன்னால் NIRF ரேங்கிங்கில் தேர்ட் ரேங்கிங்கில் இருக்குது.
ஆள் ஆளுக்கு அவங்க அரசியல், அவங்களோட சுய லாபத்துக்காக கேடு கட்ட அரசியலை பண்ணிட்டு இருக்காங்க. அதிகார வர்க்கத்துக்கு வலுவாக சொல்லிக்கிறோம்.
இது வரைக்கும் டிமாண்ட் வச்சது போதும், இது வந்து கண்டிப்பா நடக்கணும் அப்படின்னு.
இப்போ இங்கே மாநில கல்லூரியில் இன்றைக்கி காலையில் 9 மணிக்கு தொடங்கின போராட்டம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு தொடர்ந்து இங்கே இன்றைய சூழலில் மாநில கல்லூரியாக இருக்கட்டும், மாநில கல்லூரியை சார்ந்த அடுத்த மகளிர் விடுதி, ஆடவர் விடுதி ரெண்டு விடுதிகள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த உள்கட்டமைப்பு வசதின்றது ரொம்ப மிக கொடுமையாக கேவலமான நிலைமையில தான் இருக்குது. குறிப்பாக மாற்றுத்திறனாளி மாணவர்கள், காது கேளாதோர், பார்வை மாற்றுத்திறனாளி மாணவர்கள் இருக்காங்க. அவங்க இருக்கக்கூடிய அந்த அறைகளும் தங்கியிருக்கக்கூடிய அறைகளும் அவங்க பயன்படுத்தக்கூடிய அந்த கழிவறைகளும் என்பது மிகவும் கேவலமான. இங்கே இருக்கிற பேராசிரியர்களோட குழந்தைகள் யாராவது அப்படி இருந்தால் அவங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஏன்னா நான் இப்போ 3ஆம் ஆண்டு படிக்கிறேன். நான் வந்ததிலிருந்து பல்வேறு மாணவர்கள் கூட ஒன்று மாணவர்கள் எங்கெல்லாம் திரண்டு அவங்களோட கோரிக்கையை கேட்குறாங்களோ அவங்க கூட சேர்ந்து பார்த்துட்டு இருக்கேன். பல கோரிக்கை கடிதங்கள், பல மனுக்கள் முதல்வர்கிட்டையும் சரி, இருக்கக்கூடிய பேராசிரியர்கிட்டையும் இருக்கக்கூடிய குழுக்கள்கிட்டையும் கொடுத்து கொடுத்து எழுதி எழுதி கைதான் வலிக்குது. ஒரு ப்ராப்ளமும் சால்வ் ஆன மாதிரி தெரியல. இன்னும் அங்கே பார்வை மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு அந்த கட்டடத்தில் ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா புல்லு முட்டுக்கால் வரைக்கும் மறைஞ்சிருக்கு. அவங்களுக்கு தெரியாது, பாம்பு வந்தாலும் தெரியாது, கண்ணு தெரியாத பசங்க. அதெல்லாம் சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய முதல்வர் நாங்கள் ஏதோ இல்லாததை சொல்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் வேணால் போய் பாருங்கள், அங்கே இருக்கக்கூடிய விடுதி கட்டமைப்பு வசதியை பாருங்கள். இது மாதிரியான விஷயங்களை நம்ம சொல்ல போனால் இங்கே இருக்கிற நிர்வாகத்தில் இருக்கிற பேராசிரியர்களே திட்டம் பண்ணுறாங்க, உனக்கு என்ன வந்தியா படிச்சுட்டு போன்றாங்க. ஆனால் இங்கே என்ன கேட்குறோன்னா, தூங்குறதுக்கு இடம் இல்லை, தூங்குறதுக்குன்னு சரியான இடம் இல்லை, அவசரத்துக்கு ஒதுங்குற பாத்ரூம் சரியில்லை, இதில் கொடுமையான விஷயம் பசிக்கு சாப்பிட்ற சாப்பாடு சரியில்லை. அதில் ஒரு மட்டமான அரசியல் நடக்குது. எவனா சாப்பாட்டில் அரசியல் பண்ணுற ஒரே கல்லூரி இங்கே தான் இருக்கும். சாப்பாடு சரியில்லை சார் பிரின்சிபால்ட்ட சார் சொன்னால், தம்பி அதுதான் கான்ட்ராக்ட் மெஸ் தான் இருக்கும், இஷ்டமாக தான் சாப்பிடு, நீ பசங்களை கூட தேவையில்ல, எந்த பிரச்சனையும் பண்ணுறாதுன்றாங்க. சார் சாப்பாடு சரியில்லை சார், சாப்பிட முடியல, பசங்களுக்கு நிறைய நோய் வாய்ப்படுறாங்க, தினந்தோறும் மருத்துவமனைக்கு செல்கிறாங்க, மருத்துவமனை வசதி பக்கத்தில் இருக்குது, அதனால் அதை பயன்படுத்தி அப்பப்போ அவங்க அது எதுவும் வெளியில் தெரியல பெருசாக, இதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க சார்னா, நீ தேவையில்லாத பிரச்சனை பண்ணாத, கான்ட்ராக்ட் மெஸ் தான் இருக்கும், அவங்க போகிற சாப்பாடு யார் கம்மியாக சாப்பாடு, அதாவது 500 ரூபா கம்மியாக சாப்பாடு போகிறாங்களோ அவங்களுக்கு தான் சாப்பாடு தருவோம்னு சொன்னாங்க. இது போன வருஷம். இந்த வருஷம் ஒரு நாளைக்கு, போன வருஷம் 85 ரூபா ஒரு நாளைக்கு, மாதத்துக்கு 2665 சொல்லி சாப்பாடு போட்டாங்க. இந்த வருஷம் 10 ரூபாய் ஏற்றிட்டாங்க, ஒரு நாளைக்கு 95 ரூபாய், இப்போ 2850 ரூபான்னு சொல்லிட்டு போடுறாங்க. போன வருஷம் அந்த 2665 ரூபாய்க்கு போட்ட சாப்பாடு கேவலமாக இருக்கும். இன்னும் வெளிப்படையாக சொல்லணும்னா, இந்த அரசு விருதி இருக்குல்ல, நந்தனா, கோடம்பாக்கம், வில்லிவாக்கம், அங்கே போகிற சாப்பாடு கூட கொஞ்சம் ஓரளவு நார்மலாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஒரு நாள் நான்வெஜ் போடுறாங்க. ஆனால் இங்கே மாதம் 3000 ஃபீஸை கட்டி இவங்ககிட்ட அந்த ஊற்றுற ரசத்துக்கும் சாம்பாருக்கும், அண்ணா இதில் உப்பு இல்லைண்ணா, இது கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி போடுங்க, வாயில் வச்சா வாந்தி வருது, அப்பப்போ போய் அவங்க கிட்ட சொல்லணுமா? அவங்ககிட்ட கடிதத்தின் மூலமாக போய் இது லெட்ரு கொடுப்பா நான் சரி பண்ணிடுறேன், லெட்ரு கொடுப்பா சரி பண்ணிடுறேன், இதுக்கெல்லாம் லெட்டரா ஃபீஸை கட்டி சாப்பிட்றதுக்கு இந்த நிலைமை. இதெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகத்தின்கிட்ட சொன்னால், தம்பி நீ தேவையில்லாத இங்கே இருக்கிற 800 மாணவர்கள்கிட்டயும் நீ வந்து கலவரத்தை உண்டாக்குற அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே கலவரத்தை உண்டாக்குறது நோக்கம் இல்லை, இங்கே உடல்நலம் பாதிக்கப்படுது. மாணவர்கள் எங்கேயோ ஒரு குக்கிராமத்தில் இருந்தோம், எங்கேயோ ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்புல இருந்தோம் இங்கே வந்து படிக்கிறாங்க. எல்லாரும் அதானி வீட்டு புள்ளி அம்பானி வீட்டு புள்ளி எல்லாம் கிடையாது. எங்கேயோ செருப்பு தைக்கிறவன், கூட பின்னுறோம், ரோட்டு கடையில் வேலை செய்கிறவங்க பசங்க தான் இங்கே படிக்கிறோம். இது யார்கிட்ட சொல்கிறது, எங்கே சொன்னால் சரியான பதில் கிடைக்குன்னா யாரும் சரியான பதில் சொல்றது இல்லை. ஆள் ஆளுக்கு அவங்க அரசியல், அவங்களோட சுய லாபத்துக்காக கேடு கட்ட அரசியலை பண்ணிட்டு இருக்காங்க. பிரின்சிபால்ட்ட சார் போய் சொன்னால், தம்பி மாத்திரப்பா, என்னால் முடிஞ்ச வேலையை பார்க்குறேன்ப்பா, என்னால் முடிஞ்ச வேலையை பார்க்குறேன்ப்பான்றாரு. ஆனால் எந்த வேலையும் பார்க்குற மாதிரி தெரியல. நான் வந்ததுலேருந்து நான் ஏதோ ஒரு கனவோட இங்கே வந்தேன், படிக்கணும், படித்து வேலைக்கு போகணும். ஆனால் இங்கே வந்து பார்க்குறப்போ இங்கே நடக்கிற ஒவ்வொரு அநியாயமும் இந்த பார்வை மாற்றுத்திறனாளி மாணவர்கள் அவங்களுக்கான குறைகளை எதாவது கேட்க போனால் அந்த இடத்துல அவங்க நாய் மாதிரி ட்ரீட் பண்ணுறது. நீ என்ன, உனக்கு என்ன, நீ இப்போ வேலையை பாரு அப்படின்னு. நம்ம கேட்க போனால் நீ இன்டர்னல் மார்க்கில் கை வச்சிருவேன், உங்கள் ஹெச்ஓடி கிட்ட பேசுகிறவா, நீ என்ன உங்கள் அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணு, உன்னை ஹாஸ்டலில் இந்த தடவை கொடுத்துடக்கூடாது, உன்னை யார் சேர்த்தா. இருக்கிற பிரச்சனையை சொல்ல போனால் சார் உசுறு போகிற நிலைமைன்னு சொன்னால் கூட அது போகிறப்ப பார்த்துலாம் நீ வெயிட் பண்ணு அப்படின்ற மாதிரி தான் இங்கே இருக்கிறவங்க தொடர்ந்து பதிலளிச்சுட்டு இருக்காங்க.
ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து சாப்பாடு வந்து ரொம்ப குவாலிட்டியே இல்லாமல் கொடுக்குறாங்க. நான்வெஜ் வந்து 7 நாளில் ஒரு நாள் கூட போடாத சூழல் இருக்குது. இன்னொன்று இந்த கான்ட்ராக்ட் மெஸ்ஸில் என்னென்னா, ஒரு கான்ட்ராக்ட் வந்து எப்படி இயங்கும், அதுக்கு வந்து லாபம் தான் வேணும், அதுக்கு தான் கான்ட்ராக்ட் வந்து செயல்படும். ஸ்டூடெண்ட்டோட அக்கறை அது கிடையாது. நாங்கள் இதை கொண்டு வரும்போதே வேணான்னு எதிர்த்தோம், பட் நல்லா பண்ணுவோம் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க கொண்டு வந்தாங்க. ஆனால் அந்த நூக்கல் சாம்பார் எதுவுமே ஒரு அந்த உணவு பொருளை வந்து தரமே இல்லாமல் தான் வழங்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து எங்களுக்கு நான்வெஜ் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தோம். இட்லியில் வந்து நத்தை வருது. இதுதான் இவங்க கொடுக்குற நான்வெஜ். இங்கே நீங்கள் போனீங்கன்னா ஓமந்தூராரில் போய் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து இந்த மாதிரி உடம்பு சரியில்லைன்னு அட்மிட் ஆனாலே நீங்கள் presidency காலேஜான்னு கேட்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த சாப்பாடில் வந்து ஒன்றுமே இல்லை. இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸு காலேஜுக்கு வரதை விட அதிக நாள் ஓமந்தூரார் மெடிக்கல் காலேஜ்லேயும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜிஹெச்லேயும் தான் கிடக்குறாங்க. அப்போ இப்படி தரமே இல்லாமல் உணவு வழங்கினா எப்படி ஸ்டூடெண்ட்ஸு ஸ்ட்ரென்த்தாக இருக்க முடியுன்றதா கேள்வி. அதே மாதிரி பிளைண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க நிற்பாங்க, அவங்களுக்கு கண்ணு தெரியாது சார். அவங்க தட்டை கொண்டு வந்து வச்சு நிற்கும் போது என்னன்னே சொல்லாமல் எடுத்து போடுவாங்க அங்கே இருக்கிற ஊழியர்கள். இதே நாங்கள் நடத்துகிறோன்னா எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்க வந்து நிற்கிறாங்கன்னா இதான் இன்னைக்கு சாப்பாடு, இவ்வளோ வைக்கவா இவ்வளோ வைக்கவான்னு ஒரு அன்பாக பரிமாற முடியும். ஆனால் இந்த கான்ட்ராக்ட் மெஸ்ஸில் அவங்க சம்பளத்துக்கு வேலை செய்கிறவங்க, அவங்களை அங்கே குறை சொல்லலை, ஆனால் அப்படி தான் வைக்கிறாங்க. ஸோ எங்களுக்கு இந்த கான்ட்ராக்ட் மெஸ் வேணாம், ஸ்டூடெண்ட் மெஸ் தான் வேணும் அப்படின்றதான் நாங்கள் எங்களோட கோரிக்கையாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை வந்து கட்சியோட நிகழ்ச்சிகளுக்கு வந்து கூட்டு போகிறது இப்படி வந்து பண்ணுறாங்க. என்ன ஏதுன்னே சொல்லாமல் கூட்டிகிட்டு போகிறது இப்படிலாம் இருக்குது. அப்போ எங்களுக்கு என்னன்னா நாங்களும் ஸ்டூடெண்ட்ஸ் தான், எங்களுக்கு ரெஸ்பெக்ட் வேணும். ஸோ அதனால எங்களை வந்து அந்த மரியாதையோடு நடத்துங்க அப்படின்றத நாங்கள் கேட்குறோம். இப்படி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மிரட்டக்கூடிய ஏற்பாடுங்கிறதும் இந்த மாதிரி தான் இருக்குது. நாங்கள் இன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுறோம், எஸ்எஃப்ஐ இதை செய்யுது, ஆனால் வந்து இப்படி தான் மிரட்டுறாங்க. ஒரு பிரச்சனைக்கு தீர்வுன்றதே இவங்க கிட்ட இருக்காது. ஆனால் இப்படி ஸ்டூடெண்ட்ஸை மிரட்டுறது அடுத்த வாட்டி நாங்கள் நியாயமான கோரிக்கைகள் தானே சார் கேட்குறோம்.
நீங்க யாருமா?
நாங்கள் யார் இங்கே இருக்கிற மற்ற ஸ்டூடெண்ட்ஸை கேளுங்க சார்.
நீங்க அது சம்மந்தம் இல்லாத கேள்வி.
நீங்கள் மற்ற ஸ்டூடெண்ட்ஸை கேளுங்க. சொல்ற அளவுக்கு தான் இவங்க ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, பாத்துக்கோங்க. போடுறதே நியாயமான கோரிக்கைக்கு தீர்வு சொல்ல சொல்லுங்க.
ஒன்றும் தெரியாது, ஃபர்ஸ்ட் இயர் எல்லாமே ஃபர்ஸ்ட் இயர், யாருக்கும் ஒன்றும் தெரியாது.
சஸ்பெண்ட் பண்ணுவோம் தூக்குவோம் மிரட்டுறதுக்கு என்ன? உங்க பிள்ளைங்க சாப்பிடுவாங்களா இந்த சாப்பாடை?
முதல்ல நான் முதலாண்டு படிக்கிறப்போ ஸ்டூடெண்ட் மெஸ்ன்னு இருந்துச்சு, மாணவர்களே எடுத்து நடத்துவாங்க. இப்போ போன ரெண்டாவது வருஷம் நான் செகண்ட் இயர் படிக்கிறப்போ வந்து கான்ட்ராக்ட் மெஸ் உள்ளே வந்தது. திருட்டுத்தனமாக கையெழுத்து வாங்கினாங்க. ஹாஸ்டலில் சேர்றப்போ எல்லாரும் கையெழுத்து போட சொன்னாங்க, ஏனே தெரியாது. ஆனால் சேர்ந்து முடிச்சதுக்கப்புறம் அது கான்ட்ராக்ட் மெஸ்ஸுக்கு தான் வாங்கணும் அப்படின்னு திருட்டுத்தனமாக சொல்கிறாங்க. பொய் சொல்லி கான்ட்ராக்ட் மெஸ் உள்ளே வர வச்சு அவங்ககிட்ட போய் கேட்க முடியல சார், ஆனால் இது நல்லா இல்லைன்னா அவங்ககிட்ட கேட்க முடியல, போடுறதா சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி. ஸ்டூடெண்ட் மெஸ் நடத்தினாங்க. வாரத்தில் 2 நாள் சிக்கன் போட்டாங்க, மீன் போட்டாங்க, முட்டை போட்டாங்க. எதுவுமே இருந்தாலும் நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம், சரியில்லைனா நம்ம பசங்க தான் நடத்துவாங்க. ஆனால் இது சரியில்லை கொஞ்சம் மாற்றிங்கன்னா ஓகேப்பா அப்படின்னு. ஆனால் இவங்ககிட்ட போய் கேட்க முடியல, கேட்டாலும் சரியான பதில் இல்லை. இதில் ஹைலைட் என்னன்னா நம்ம கேட்குற பசங்களை ஆள் வச்சு மிரட்டுறது. அந்த மாதிரியான அரசியல் இங்கே நடந்துட்டு இருக்கு. கல்லூரின்னு வந்தால் 4000 பேர் ஃபேமஸான college உங்களுக்கே தெரியும். ஆல் இண்டியா லெவலில் தேர்டு, தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு. காலேஜில் எந்த குறையும் இல்லைன்னு மனசு நான் படிக்கிறதால அப்படி சொல்லிக்கலாம் மொழியே. இங்கே 4000 பேர் படிக்கிறோம் சார். நீங்கள் போய் அங்கே கீழே இருக்க பாத்ரூமை பாருங்கள். 4000 பேருக்கான பாத்ரூமா அப்படின்னா இல்லை. இங்கே நான் இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட் படிக்கிறேன். இங்கே இருக்கிற அந்த ஈஜி முதுகலை மாணவர்களுக்கு பிஜி போஸ்ட் கிராஜுவேட் ஸ்டூடெண்ட்டுக்கு 2 பேருக்கும் ஃபஸ்ட் இயருக்கும் சரி செகண்ட் இயருக்கும் சரி. இப்போ செகண்ட் இயருக்கு அவங்களுக்கு கிளாஸ் ரூமே கிடையாது. எங்கெல்லாம் கிளாஸ் ரூம் இருக்கோ, எங்கெல்லாம் அப்பப்போ அவைலபிளாக இருக்கோ நாடோடி மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ வர ஃபஸ்ட் இயருக்கு கிளாஸ் ரூமே கிடையாது. இதில் ஹைலைட் என்னன்னா ஹிந்தி தெலுங்குன்னு 2 டிபார்ட்மெண்ட் இருக்குது. அங்கே ஹெச்ஓடி ரூமே ஃபஸ்ட் இயர் யூஜிக்கும் கிளாஸ் ரூமு, ஃபஸ்ட் இயர் பிஜிக்கும் கிளாஸ் ரூமு, ஹெச்ஓடி ரூம் அங்கே வரவங்கள கொலாப்ஸ் பண்ணி அப்படியே போட்டு கிளாஸ் நடத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் போய் பிரின்சிபல்கிட்ட சொன்னால் இப்போ வேலையை பார்ப்பா, அதெல்லாம் நடக்கும் சொல்லியிருக்கோம், நீ எதுவும் தேவையில்லாத பண்ணாதன்ற. அதில் ஹைலைட் என்னன்னா இந்த நிலைமை இன்னும் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்க 163 காலேஜுக்கும் எந்த நிலைமைன்னு தெரியல. இங்கே தொடர்ந்து நாங்கள் இருக்கிற பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணிட்டு வரோம். அதுக்கு நான் சரியான தீர்வு கிடைச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். நேற்று இங்கே நாங்கள் போராட்டம் அறிவிச்ச பிறகு ஹாஸ்டலில் ஒரு இங்கே இருக்கிற துணை முதல்வர், தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர், இதர டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு 2-3 பேர் பேராசிரியர்கள் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு ஏதோ பேசினாங்க. சார் நாங்கள் இங்கே மெனு கேட்டிருந்தாங்க, நீங்கள் ஒரு மெனு கொடுங்க, நாங்கள் அதன்படி சாப்பாடு போடுறோம் அப்படின்னு. மெனு கொடுத்து நாங்கள் 6ஆம் தேதி கொடுத்தோம். இன்றைக்கி 24ஆம் 25ஆம் தேதி நேற்று வந்து மீட்டிங் போட்டாங்க. சார் நாங்கள் மெனு கொடுத்து கிட்டத்தட்ட 15 நாள் மேலே ஆச்சு, இப்போ என்ன உங்களுக்கு புதுசாக நாணம் பிறந்திருக்கா, இப்போ வந்து கேட்குறீங்க, அதான் எங்களை வாட விட்டுட்டீங்களா, அப்புறம் என்ன அப்படின்னு கேட்குறப்போ, இல்லைப்பா நாங்கள் நல்லது செய்யலான்னு வரோம், அதையே நீங்கள் மறுக்கிறீங்க. கண்டிப்பாக கிளாஸுக்கு போகல, பசங்கிட்ட பேசி புரிய, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தனிப்பட்ட பிரச்சனை, நான் படிக்கணும், இன்னும் என் குடும்பம் அங்கே நடுத்தரில் நின்றுட்டு என்ன நம்பி நான் வேலைக்கு போய்ட்டு தான் அவங்களை காப்பாற்றணும். ஆனால் இங்கே நான் உயிர் வாழ்றதுக்கே பிரச்சனையாக இருக்கிறப்போ நான் எப்படி படிக்க முடியும், வேலைக்கு போக முடியும்? இவங்ககிட்ட சொல்லி பசங்களுக்குள்ளே எங்களுக்கு நாங்கள் படிக்க வரோம், நிறைய பிரச்சனை, போராட்டம்னா எங்கேயாவது ஸ்டாஃப் த்ரெட்டனிங் பண்ணுவாங்க. எங்களோட கோரிக்கையை கேட்கறதுக்கே நாங்கள் கூடுறதுக்கே பல நாள் ஆகும். அப்படி கூடி கேட்டாலும் அதுக்கான பதில் சரியான பதில் கிடைக்கல.
எங்கள் என்ன ப்ராப்ளம்னா, நான் மேக்ஸ் டிபார்ட்மெண்ட் படிக்கிறேன். குடிக்கிறதுக்கு டிபார்ட்மெண்ட் தண்ணி இல்லை. நாங்கள் மேக்ஸ் டிபார்ட்மெண்ட் தண்ணி பிடிக்க வந்தால் அங்கேருந்து இவ்வளோ தூரம் வர வேண்டியதாக இருக்குது. கேட்டோம், நாங்கள் எங்கள் சீனியர்ஸ்ட்டை கேட்டோம், இதுமாரி தண்ணி இல்லை, அதுக்கு என்ன பண்ணுறதுன்ட்டு. நாங்களும் போயிட்டு சொன்னோம்ப்பா, எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்கோம். கேட்டால் ஃபண்டு வரல ஃபண்டு வரலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மாநில கல்லூரிக்கு ஃபண்டு வரலன்னு சொன்னால் என்ஐஆர்எஃப் ரேங்கிங்கில் தேர்ட் ரேங்கிங்கில் இருக்குது இந்த காலேஜ்.
வேற ஏதாவது காலேஜுக்கு ஃபண்டு கிடைக்குமா? இந்த காலேஜுக்கு கிடைக்கலனா சென்னை இங்கே பீச் முன்னாடி இருக்குது, எல்லாரும் பார்த்துட்டே இருக்குது. இந்த இவ்வளோ பெரிய காலேஜுக்கு ஃபண்டு இல்லைன்னா வேறு எது காலேஜுக்கு ஃபண்ட் இருக்காதுல்ல. இங்கே பாத்ரூம் எல்லாம் போய் பார்த்தா தெரியும் எவ்வளோ கொடூரமாக இருக்குன்னு. பாய்ஸ் டாய்லெட்டில் வந்து கதகு இல்லை, எப்படி பாத்ரூம் போகணும், எப்படி ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணணும், தண்ணி இல்லை, ஹேண்ட் வாஷ் பண்ணதுக்கு தண்ணி இல்லை, பேசிக் சானிட்டரி எதுவுமே இல்லை. ஹிந்தி டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஹெச்ஓடி ரூமில் தான் கிளாஸே நடந்துகிட்டு இருக்குது. கிளாஸே ஒழுங்காக இல்லை, எதுவுமே சுத்தம் பண்ண மாட்டேன், எதுவுமே க்ளீன் பண்ண மாட்டேன். ஹெச்ஓடி ரூமில் கிளாஸ் நடந்துட்டு இருக்கு. அந்த பசங்க எங்கேயோ இருந்த ஊர்ல இருந்து வந்திருக்கு, படிக்கிறதுக்காக வந்திருக்கு, ஏதோ நல்ல விஷயம் தெரியும்னு நினச்சி இந்த பெரிய காலேஜுக்கு வந்திருக்கு. கிளாஸ் ரூம் இல்லை, தண்ணி இல்லை குடிக்கிறதுக்கு, ஸ்டோன் பெஞ்சு எதுவுமே இல்லை. ஒரு காலேஜுக்கு வேண்டாம் நிறைய விஷயம் இருக்குல்ல, அது எதுவுமே இங்கே இல்லை. நிறையா ஃபண்டு கிடைக்கிது, அது எங்கே போகிறோம் எப்படி போகிறோன்னு மட்டும் தெரியலை. இப்படி நிறையா விஷயம் இருக்குது. அதுக்காக தான் இன்றைக்கி போராட்டம். அது கூட ஹாஸ்டல் இஷ்யூஸ் எல்லாம் சேர்ந்து தான் இன்றைக்கி போராட்டம் பண்ணியிருக்கு.
ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா ஒழுங்காக வாஷ் பண்ணுறதில்ல, டெய்லி டெய்லி க்ளீன் பண்ணுறதில்ல. அப்படியே போகிறாங்களா, மீதி போனால் பசங்க போயிட்டு தண்ணி ஊற்றிட்டு வருவாங்க, அவ்வளோதான். மற்றபடி அடிப்படை விஷயம் வந்து எதுவுமே இல்லை. தண்ணி இல்லை குடிக்கிறதுக்கு, ரெஸ்ட் ரூம் சரியாக இல்லை, கிரவுண்டு விளையாடுறதுக்கு கிரவுண்டு சரியாக இல்லை.
அவங்க அதிகபட்ச தண்டனை மாணவர்கள்ட்ட என்ன கொடுத்துட்டு போகிறாங்க, சஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. மற்றபடி அது வரைக்கும் இது வரைக்கும் அந்த மாதிரி நடந்ததில்லை. அந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு முதல்வர் வந்து கொஞ்சம் ஸ்டூடெண்ட் கிட்ட ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற மாதிரி காட்டிப்பார். அது என்னன்னு தெரியல, இது வரைக்கும் அப்படி நடந்ததில்லை. டிபார்ட்மெண்ட் வைஸ் கொஞ்சம் த்ரெட்டனிங்கெல்லாம் இருக்கும், நீ அங்கெல்லாம் போகக்கூடாது. இன்னும் நிறைய டிபார்ட்மெண்ட்டில் காலைல எப்பயுமே ரெகுலராக வராத ஸ்டாஃப், ஃபஸ்ட் அவர் லேட்டாக வர ஸ்டாஃபுங்கெல்லாம் இன்றைக்கி லேட் கரெக்டாக 8 மணிக்கு டானு கிளாஸ் ரூமில் இருக்காங்க. அமைதியாக இருந்தால் அமைதியாக நானும் 3 வருஷம் முடிச்சுட்டு போயிடுவேன். அடுத்து என் தம்பி வந்து சேர்ந்துருக்கான், அவனும் 3 வருஷம் முடிச்சுட்டு போயிடுவான். தொடர்ந்து இங்கே இருக்கிற சூழல் மாறாமல் இருந்தால் என்னதான் அப்படின்றதான் எங்களோட பெரிய ஆதங்கம். இருக்கிற எவ்வளோலாம் முடியுமோ அவ்வளோ செய்ய முடியுன்றது தான். இருக்கிற பாத்ரூமை சரி பண்ண முடியாதா? உடஞ்ச பாத்ரூம் இருக்குது, டோர் இருக்குது, அதை மூடுறதுக்கு ஒரு பலவை எடுத்து அந்த போட்டு வச்சுருக்காங்க, அதை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்கன்னு பிடிச்சிக்கிட்டு போகணுமா அப்படின்றது தான் கேவலமான நிலைமையில தான் இருக்குது. மற்றபடி டீச்சிங் கோச்சிங் அது வேறு பிரச்சனையாக இருந்தாலும், ஸ்டாஃப் லேட்டாக வராங்க, ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் கிளாஸ் நடக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் அது மாணவர்கள் அட்ஜஸ்ட் பண்ணிப்போம், பரவாயில்ல, ஒரு சில பேர் நடத்தலாம், ஒரு சில பேர் நடத்துகிறாங்கன்னு போகலாம். ஆனால் அவசரத்துக்கு வந்துங்கிற பாத்ரூமு இப்படி பேசிக் நேரம் சாப்பாடு இதில் கை வச்சா ஒன்றுமே பண்ண முடியாது இல்லையா? இங்கே ஹாஸ்டலில் இருக்கிற மாணவர்கள் நீங்கள் வந்து பாருங்கள், ஒவ்வொருத்தருக்கும் மெடிக்கல் செக்கப் பண்ணுங்கள், செக்கப் போடுங்க, அப்போ உங்களுக்கு என்ன நிலைமைன்னு தெரியும். பல தினமும் எவனும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு தான் இருக்கான், அவனுக்கு பிரச்சனை. பாதி பேர் ஹாஸ்டலில் சாப்பிட்றது இல்லை, அது அடுத்த விஷயம். இவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் இருக்குன்னு போய் தொண்டை தண்ணி வார்த்தை சொன்னால் ஒரே பதில், பார்ப்போம்பா நீ வெயிட் பண்ணுப்பா அப்படின்னு தான். ஸோ இதை சீக்கிரமாக தீர்வு கிடைக்கணும். அடுத்தடுத்து மாணவர்கள் எந்த கட்டத்துக்கு வேணால் நடவடிக்கை எடுப்போன்றதை இங்கே இருக்கிற அதிகார வர்க்கத்துக்கு வலுவாக சொல்லிக்கிறோம் அப்படின்றது தான். நன்றி.
அடங்காத காலேஜ்னு சிட்டிக்குள்ள பேர் எடுத்தோம், மாநிலம் பேரை சொல்லி எல்லாத்துலயும் ரூட் எடுத்தோம். எங்களோட நட்பை சொல்ல சாட்சிக்கு கண்ணகி செல்ல presidency புகழ சொல்ல சொல்ல ஒரு வார்த்தை இல்ல. presidency சேர கொடுத்து வைக்கணும் எனக்கு, அடுத்த ஜென்மத்திலோ சீட்டு அங்க கிடைக்கணும். presidency சேர கொடுத்து வைக்கணும் எனக்கு, அடுத்த ஜென்மத்திலோ சீட்டு அங்க கிடைக்கணும். 3 வருஷம் முடிச்சு புட்டு வெளியே வந்து பாரு, அப்பதான் தெரியுமப்பா presidency ஜோரு. ஐயோ அந்த college இந்த college ரொம்ப ரொம்ப போரு. பிளஸ் 2 முடிச்சு போட்டு மாநிலத்தில் சேரு, பிளஸ் 2 முடிச்சு போட்டு presidency சேரு.
சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் Raayan ஜூலை 26 முதல் உலகமெங்கும்.
PERIYAR MANIAMMAI Institute of Science and Technology, Thanjavur, BTech CSE.
Aachi ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.